இந்த உலகம் உருவான நாளிலிருந்து மனிதன் ஒரு விந்தையான உயிர். அவன் பிறப்பதோடு சேர்ந்து அவனுக்காக எழுதியிருக்கிறது ஒரு விதி: பிறப்பு, வாழ்க்கை, மரணம் என்ற மூன்று கதவுகள். முதலில் மனிதன் பூமியில் இறக்கப்பட்ட போது குர்ஆனில் சொல்லப்பட்டது போல் அவனுக்கு எல்லா ஜீவன்களையும் காட்டி, இவை உன் சோதனைக்காக என அல்லாஹ் கூறினான். அவன் சோதனைக்கு வெற்றி பெற வேண்டுமெனில் அவனுக்குள் உள்ள சிந்தனை, உண்மை, அன்பு ஆகியவற்றை உயிரோடு வைத்திருக்க வேண்டும். ஆனால் காலம் நகர்ந்தது. மனிதன் தன்னை மனிதன் என்று மறந்துவிட்டான். அவன் தன்னை இவன் வேற மதம், இவன் வேற இனம், இவன் வேற மொழி என்று பிரிக்கத் தொடங்கினான். சாதி, மதம், இனம், மொழி இவையெல்லாம் மனிதனுக்காக இல்ல, மனிதன் இதை உருவாக்கினான் தன்னாலேயே. ஆனால் சிலர் இதை தங்கள் அரசியல் வியாபாரமாக்கிக் கொண்டனர். அவர்கள் மக்களிடம் அவன் உன் எதிரி என்று நஞ்சை ஊற்றினர். அந்த நஞ்சு மக்கள் மனதில் ஆழ்ந்தது. அன்பு மறைந்து வெறுப்பு மலர்ந்தது. இதை குர்ஆன் கூறுகிறது. அல்லாஹ் உங்களை இனங்களாகவும் சமூகங்களாகவும் படைத்தான், நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து அன்புடன் வாழ்வதற்காக. சூரா அல் ஹுஜுராத் நாற்பத்தி ஓர் பத்தூனின். ஆனால் மனிதன் அதற்கு மாறாக நடந்தான். அவன் ஜின்னை போல ஆக்கிரமிப்பு மனதுடன் நடந்தான். சில நேரங்களில ஜின் கண்ணுக்கு தெரியாது, ஆனா அவனோடு நடந்தால் நாம் நம்மையே இழந்து விடுவோம். அதுபோல வெறுப்பு, பொய், சண்டை இவையெல்லாம் ஒரு மனஜின். அதை அடக்குவதுதான் உண்மையான வீரத்தனம். மனிதன் மரணத்தை நினைத்தால்தான் அவன் பயப்படுவான். பயம் நம்மை வழிகாட்டும் ஒரு நிழல். அது இல்லாமல் வாழ்க்கை சீராகாது. மரணம் நிச்சயம், அதை வென்றவன் யாரும் இல்லை. பிறப்பு ஒரு அழகான பரிசு என்றால் மரணம் ஒரு சிந்தனைக்கான விழிப்பு. எனவே மனிதன் இந்த உலகத்தில் எவ்வளவு நாளேனும் வாழட்டும், அவன் செய்ய வேண்டியது ஒன்றுதான், அமைதி. என்றால் அமைதிதான் மனிதனின் பெரிய ஆயுதம். கத்தி, துப்பாக்கி, அரசியல் எல்லாம் ஒரு நாளில் அழியும். ஆனால் அமைதி கொண்ட மனசு, அதுதான் அல்லாஹ்வின் அருளை பெற்ற மனசு. இறுதியில் உலகம் ஒரு நாள் மண்ணோடு மண்ணாகும். ஆனா அந்த மண்ணுக்குள்ளே கலக்கும்போது கூட நம்முடைய நல்ல மனசு மட்டும் தங்கும். அதுதான் நம் உண்மையான வெற்றி. சுருக்கமாகச் சொன்னால், மதம், மொழி, இனம் என்ற எல்லைகளை கடந்து ஒரு மனிதன் மற்ற மனிதனை அண்ணன் என்று பார்க்க கற்றுக்கொண்டால் அந்த நாளே உலகம் சொர்க்கமாய் மாறும். அதுதான் அல்லாஹ்வின் விருப்பம். அமைதியோடு வாழ்வது, உண்மையோடு சாகுவது.